Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு பார்க்கலாம். பின்வரும் தொடர் வரிசையின் முதல் ஐந்து உறுப்புகளை காண்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஐந்து உறுப்பு கண்டுபிடிக்கணும். அதுலேயும் A one is equal to ஒன்று, A two is equal to ஒன்று. அதாவது முதல் ரெண்டு உறுப்பு கொடுத்துட்டாங்க. இனிமேல் நம்ம மூணு உறுப்பு கண்டுபிடிச்சா போதும், சரிங்களா? அப்புறம் என்னாவது உறுப்பும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நான் என்னாவது உறுப்பை எடுத்து எழுதிக்கிறேன். A N is equal to A N minus ஒன்று டிவைடட் பை ஏஎன் மைனஸ் ரெண்டு கூட்டல் மூணு. என்னாவது உறுப்பை எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி இதை ரெண்டையும் எழுதிக்கலாம். ஏ ஒன்று முதல் உறுப்பு வந்து ஒன்று, அடுத்த ரெண்டாவது உறுப்பும் ஒன்று தான். இனி மூணாவது உறுப்பு, நாலாவது உறுப்பு, அஞ்சாவது உறுப்பு கண்டுபிடிச்சாலே போதும். ஓகே, மூணாவது உறுப்பு கண்டுபிடிக்கலாமா? ஏ மூணு. இப்போ பாருங்க, எண்ணு கூடிய பிளேஸில் மூணு இருக்கு. அப்போ எண்ணுக்கு பதில் மூணு அப்படின்னு இதில் பிரதியிடணும். ஓகே, பிரதியிடலாமா? ஃபர்ஸ்ட் ஏ இருக்கு, எண்ணுக்கு பதில் மூணு, அப்புறம் மைனஸ் ஒன்று டிவைடட் பை ஏ இருக்கு, எண்ணுக்கு பதில் மூணு மைனஸ் ரெண்டு, அப்புறம் கூட்டல் மூணு. சால்வ் பண்ணிருங்க. ஏ மூணுல இருந்து ஒன்றை கழிச்சா என்ன கிடைக்கும்? ரெண்டு டிவைடட் பை இனி ஏ மூணுல இருந்து ரெண்டை கழிச்சா ஒன்று கூட்டல் மூணு. இனி ஏ டூவோட மதிப்பு என்னது? ஒன்று. அப்போ ஏ டூக்கு பதில் ஒன்று டிவைடட் பை ஏ ஒன்னோட மதிப்பு என்னது? ஒன்று தான். அப்புறம் கூட்டல் மூணு. இதை சால்வ் பண்ணலாம். ஒன்று டிவைடட் பை ஒன்னே மூணையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? நாலு. இதுதான் ஏ த்ரீயோட மதிப்பு. ஓகே, இதை பாக்ஸில் போட்டுடலாம், சரிங்களா? இனி நாலாவது உறுப்பு கண்டுபிடிக்கலாமா? ஏ நான்கு. ஓகே, இப்போ பாருங்க, எண்ணுக்கு பதில் நான்கு இருக்கு. அப்போ எண்ணுடைய பிளேஸில் நான்குன்னு பிரதிக்கிட்டா போதும். ஃபர்ஸ்ட் ஏ இருக்கு, அப்புறம் எண்ணுக்கு பதில் என்னது? நான்கு மைனஸ் ஒன்று டிவைடட் பை ஏ இருக்கு, எண்ணுக்கு பதில் நான்கு, அப்புறம் மைனஸ் ரெண்டு, அடுத்த கூட்டல் மூணு. இப்போ சால்வ் பண்ணுங்க. ஏ நாலுலேருந்து ஒன்றை கழிச்சா மூணு டிவைடட் பை ஏ நாலுலேருந்து ரெண்டை கழிச்சா ரெண்டு, அப்புறம் கூட்டல் மூணு. இனி ஏ த்ரீ இப்போ தான் கண்டுபிடிச்சோம். அதோட மதிப்பு ஒன்று டிவைடட் பை நாலு. இனி divided by A two, A டூவோட மதிப்பு ஒன்று கூட்டல் மூணு. இப்போ பாருங்க, மேலே இருக்கிறது அப்படியே இருக்கட்டு, ஒன்று டிவைடட் பை நாலு. இனி பாருங்க, ஒன்றே மூணையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? நாலுன்னு கிடைக்கும். இப்போ நாலுக்கு கீழே எதுவுமே இல்லை, அப்படி இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ மேலே இருக்கக்கூடிய பின்னத்தை அப்படியே எழுதிருங்க, ஒன்று டிவைடட் பை நாலு. இனி இந்த பைக்கை பதில் பெருக்கல் போட்டுக்கிட்டு இந்த பின்னத்தை தலைகீழ எழுதணும். அதாவது கீழே இருக்கக்கூடிய ஒன்று மேலே வந்துடும், மேலே இருக்கக்கூடிய நாலு கீழே போயிடும். இப்போ சால்வ் பண்ணுங்க. பெருக்கல்னா மேலே இருக்கக்கூடியதையும் மேலே இருக்கக்கூடியதையும் பெருக்கணும். அப்போ ஓர் ஒன்று ஒன்று, அடுத்து கீழே இருக்கக்கூடியதை பெருக்கணும், நான் நாலு பதினாறு. இதுதான் நம்மளோட நாலாவது உறுப்பு. இனி ஐந்தாவது உறுப்பு கண்டுபிடிக்கலாம். அங்கே இடம் தேவையில்லை, அதனால ஃபர்ஸ்ட் என்னாவது உறுப்பு எழுதிக்கிட்டேன். இனி ஐந்தாவது உறுப்பு கண்டுபிடிக்கலாம்.
ஓகே, இப்போ எண்ணுக்கு பதில் ஐந்து இருக்குது. அப்போ எண்ணுடைய பிளேஸில் ஐந்துன்னு பிரதியிடணும். ஏ எண்ணுக்கு பதில் ஐந்து மைனஸ் ஒன்று டிவைடட் பை ஏ எண்ணுக்கு பதில் ஐந்து மைனஸ் ரெண்டு அப்புறம் கூட்டல் மூணு. சால்வ் பண்ணுங்க. ஏ ஐந்துலேருந்து ஒன்றை கழிச்சா நாலு டிவைடட் பை ஏ ஐந்துலேருந்து ரெண்டை கழிச்சா மூணு அப்புறம் கூட்டல் அந்த மூணு. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் ஏ நான்கு இதோட மதிப்பு ஒன்று டிவைடட் பை பதினாறு. அடுத்த ஏ மூணு இதோட மதிப்பு ஒன்று டிவைடட் பை நாலு அப்புறம் கூட்டல் மூணு. இனி மேலே இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஒன்று டிவைடட் பை பதினாறு. அப்புறம் பாருங்க, இதை வந்து மூணுக்கு கீழே எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இனி குறுக்கு பெருக்கல் பெருக்கணும். ஒன்னையும் ஒன்னையும் பெருக்குனா ஒன்று தான். அப்புறம் நடுவில் கூட்டல் இருக்குது. இனி இந்த நாலையும் மூணையும் பெருக்கணும். நான் மூணு பன்னிரெண்டு. அப்புறம் கீழே இருக்கக்கூடியதை பெருக்கணும். நாலு ஒன்று நாலு. சரிங்களா? இப்போ பாருங்க, மேலே இருக்கிறத திரும்பவும் அப்படியே எழுதிருங்க. ஒன்று டிவைடட் பை பதினாறு. இனி கூட்டுங்க. ஒன்னையும் பன்னிரெண்டையும் கூட்டினா பதிமூணு. அதுக்கு கீழே நாலு இருக்குது. ஓகே, இப்போ மேலே இருக்கக்கூடிய பின்னத்தை அப்படியே எழுதிருங்க. ஒன்று டிவைடட் பை பதினாறு. இனிமே இந்த டிவைடட்க்கு பதில் பெருக்கல் போட்டுக்கிட்டு கீழே இருக்கக்கூடிய பின்னத்தை தலைகீழாக எழுதணும். அதாவது கீழே இருக்கக்கூடிய நாலு மேலே வந்துடும், மேலே இருக்கக்கூடிய பதிமூணு கீழே போயிடும். இப்போ பாருங்க, இது ரெண்டுமே கேன்சல் ஆகிடும். நாலா வாய்ப்பாடுக்கு ஒரு நாலு நாலு நன் நாலு பதினாறு. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே பாக்கி என்னது இருக்குது? ஒன்று ஒன்று பெருக்குங்க. ஓர் ஒன்று ஒன்று. கீழே நாலு இருக்குது. நாலையும் பதிமூணையும் பெருக்கணும். பெருக்கலாமா? பதிமூணு அப்புறம் மட்டும் நாலு பெருக்கிறேன். நான் மூணு பன்னிரெண்டு. அப்போ ரெண்டு பாக்கி ஒன்று. இனி நாலு ஒன்று நாலு, நாலுக்கு கூட ஒன்றை கூட்டினா அஞ்சு. அப்போ என்ன கிடைக்குது? ஐம்பத்தி ரெண்டு. இதுதான் ஐந்தாவது உறுப்போட மதிப்பு. அப்போ ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். தேர்ஃபோர் தொடர் வரிசையின் முதல் ஐந்து உறுப்புகள். ஃபர்ஸ்ட் ரெண்டனும் கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. ஏ ஒன்னோட மதிப்பு ஒன்று, ஏ டூவோட மதிப்பும் ஒன்று தான். அப்புறம் ஏ த்ரீ மூணாவது உறுப்பு நம்ம கண்டுபிடிச்சோம் ஒன்று டிவைடட் பை நாலு. அடுத்த நாலாவது உறுப்போட மதிப்பு ஒன்று டிவைடட் பை பதினாறு. கடைசியாக ஐந்தாவது உறுப்போட மதிப்பு ஒன்று டிவைடட் பை ஐம்பத்தி ரெண்டு. இந்த மாதிரி வரிசையை எழுதிருங்க. இவ்வளோதான் இந்த சம்.